இதோ இந்த வீடியோ பதிவில் நடைபெற்று கொண்டிருக்கும் யுத்த நிகழ்ச்சியை பார்த்து யாரும் அதிர்ச்சி அடைய வேண்டாம். காரணம், இது ஒரு பதவிக்கான பரிசுத்தமான பவித்திரமான யுத்தம் விளையாட்டு என்பதுதான். அதாவது அரசர்கள் காலத்தில் அரசர் பதவிகளுக்கு வாரிசுகள் இல்லாத நேரத்தில் வைக்கப்படும் வீர விளையாட்டுகளைப் போல் இதுவும் ஒன்று. அதாவது வேல்வீச்சு, வாள்வீச்சு, யானையேற்றம், குதிரையேற்றம் என்று பல போட்டிகள் நடைபெறும். இறுதியில் யுத்தம், மல்யுத்த போட்டியும் நடைபெறும். அதுபோன்றுதான் இதுவும். இந்த போட்டியானது நாளை அரசர்களாகுவதற்கு இவர்கள் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு தங்களுடைய வீர தீர பராக்கிரமத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், காவலர்கள் எவ்வளவு கண்ணியமாக கையை விரித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையான வீர விளையாட்டு. இதில் வெற்றி பெறுபவர்கள் வருங்காலத்தில் அல்லது எதிர்காலத்தில் மாண்புமிகு கணம் நீதி அரசர்களாக மாறுவதற்கு மிகச்சிறந்த வாய்ப்பு இருக்கிறது என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்து. ஆகவே இதுபோன்ற அற்புதமான வீர தீர பராக்கிரம போட்டிகளை நன்கு கூர்ந்து கவனித்து இதில் நடைபெறும் நுட்பமான யுத்த முறைகளையும் ஆயுதங்களாக வீசப்படும் நாற்காலிகளையும் கண்டு அடுத்த தடவை நடக்கக்கூடிய வீரதீர விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பான இடஒதுக்கீடுகளை பார்க்கலாம் என்பதுதான் பொதுமக்களின் கருத்து. Udagamalar செய்திகளுக்காக சங்கரமூர்த்தி.